குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு புதிய ஆய்வு தகவலை உங்களை சந்திக்கிறேன். இது வந்து குரு வக்ர பயிற்சியினுடைய பலன்கள், சிம்மராசி லக்னக்காரங்களுக்கான பதிவு. இன்றைய பதிவு சிம்மராசி லக்னக்காரங்க, நீங்கள் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வரும், அப்போ தான் புரியும், அப்போ தான் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். சரி, இந்த வக்ரம்னா என்ன அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பேசிடுவோம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கான்றது ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துட்டு அப்புறம் இந்த பலனை பாருங்கள். சரியா? வக்கரமாக இருந்தால் அது இன்னும் பெட்டராக இந்த பயிற்சி உங்களுக்கு இருக்கும். சரி, முதல்ல வக்கரத்தினுடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் 2025 11ஆம் தேதி நைட்டு வந்து 10:30 மணிக்கு வந்துட்டு வக்கர நிலைக்கு போகிறாரு. அதே மாதிரி இந்த நவம்பர் முடிஞ்சு அடுத்த மார்ச் மாதம் முதல் வாரம் வரைக்குமே உங்களுக்கு இந்த வக்கரத்தினுடைய தன்மை இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சரி, அதுக்கப்புறம் அவர் திருப்பி மிதுனத்துக்கு வந்து 2 மாதம் டிராவல் பண்ணிட்டு அப்புறம் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வக்கரம் எங்கே நடக்குது? உங்களுடைய சிம்ம ராசிக்கு உங்களுடைய 12ஆம் இடமான கடகத்துல தான் இந்த வக்கரம் நடக்குது. சரியா? சரி, அதுக்கு முன்னாடி இந்த 2025 இது வரைக்கும் எப்படி இருந்தது, இந்த குரு வக்கரம் எப்படி உங்களை இதுக்கு மேலே வச்சுக்க போகுதுன்றதை நம்ம ஒரு சுருக்கமாக பார்த்துருவோம். 2025 இது வரைக்கும் முதல் 5 மாதம் மே மாதம் வரைக்கும் குரு வந்து மே 15 வந்து பயிற்சியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஸோ மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் 10இல் குரு வந்து பதவி தொலைப்பான்னு ஒரு பழமொழி இருக்குது. நிறைய அதுக்கு முன்னாடி ஜூலைலேருந்து அந்த மே 2024 ஜூலைலேருந்து 2025 மே வரைக்கும் குரு வந்து உங்கள் தொழிலில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்க. நிறைய பேருக்கு அந்த டைமில் வேலை போச்சு. சிம்மராசி லக்னக்காரங்க நிறைய பேருக்கு தொழிலில் நஷ்டமாச்சு. நிறைய பேர் தொழிலில் விட்டுறதா வேணாமான்னு தெரியாமல் சொதப்புன அந்த டைம்லாம் இருந்தது. சரி, ஓகே. அதை முடிச்சு மே மாதம் 11க்கு குரு வந்தார் மிதுனத்துக்கு. அப்பாடா, எது இருக்கோ இல்லையோ கொஞ்சம் தொழில் ஓரளவுக்கு போகுது, சம்பளம் வருது அப்படின்ற சூழ்நிலையை அடுத்த ஒரு 3-4 மாதங்களுக்கு கொடுத்தாரு. சரிங்களா? இப்போ இந்த அக்டோபர் இதில் குரு வந்து அதிசாரமாக இருக்கார். அதிசாரமாய் கடகத்துக்கு வந்திருக்காரு. எங்க 12ஆம் இடம் கடகம். அங்கே வந்து என்ன இருக்காரு? உச்சமாயிருக்காரு. ஸோ இதுல இருந்து என்ன அர்த்தம்? ஒரு வேலை மாற்றம், ஒரு இடமாற்றம், ஒரு ஸ்டேட்டஸ் மாற்றம், இதெல்லாம் ஏற்படும். சுப செலவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. ஆல்ரெடி இந்த அக்டோபர்ல வந்திருக்கலாம், அல்லது இந்த நவம்பர்ல வரும் சுப செலவு. புதுசாக கார், புதுசாக வீடு, கல்யாணம், இந்த மாதிரி ஏதோ ஒன்று சம்திங். ஓகே, சரி. இப்போ இந்த நவம்பர் வக்ரம், அதிசாரத்தினுடைய அடுத்த கட்டம் வக்ரம். ஒரு கிரகம் நகர்ந்துகிட்டு இருக்கு. அதிசாரம்னா வேகமா போகுது. வக்ரம்னா என்னாச்சு? வேகமா போன கிரகம் பிரேக் அடிச்சு கொஞ்சம் பின்னாடி அப்படியே மெதுவாக வந்து திருப்பி வந்த இடத்துல நிற்கிறது. இதுதான் இந்த ப்ராசஸ். சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக நான் காட்டினேன். சரியா? ஓகே. இப்போ இந்த வக்ர கிரகத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்றதை முதல்ல பார்ப்போம். எந்த ஒரு வக்ர கிரகமும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறி இருக்கும். ஏன்னா வக்ரம்ன்றதனுடைய வடமொழி தமிழாக்கம் என்னன்னா திரிந்த நிலை, தன்னுடைய நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட நிலை வக்ர நிலைன்னு சொல்லுவோம். ஒரு மனுஷன் ரொம்ப கேவலமா ஏதாவது தப்பு பண்ணான்னு சொல்லுவாங்க, உனக்கு எதுக்குடா இந்த வக்ர புத்தின்னு சொல்லுவாங்க, நாய் கல்லு தூக்கி அடிக்கிறது இந்த மாதிரிலாம் ஒண்ணு. ஏன்னா அது இயல்பா பண்ண மாட்டாங்க, அதுதான் வக்ரம். அப்போ கிரகம் வக்ரமாச்சுன்னா என்ன ஆகும்? தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபட்டு பலன் தரும். இப்போ சனி வக்ரமான என்ன பண்ணுவார்? மந்த சனி, சனி வந்து மெதுவாக நகருவார். வக்ரமான என்ன பண்ணுவார்? வேகமா செய்வார், அவ்வளவுதான். ஏன்னா அவர் தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபட்டுட்டாரு. ஓகே, குரு வக்ரமா இருந்தா என்ன பண்ணுவாரு? குரு வந்து மெதுவாக தான் செய்வார், பெருசா செய்வார், ரொம்ப சுபமா செய்வார். ஓகே, குரு வந்து எக்ஸ்பான்ஷன் பிளானட், எதையுமே ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு குரு, சரிங்களா? அப்போ அந்த குரு வந்து 12ஆம் இடத்துல வக்ரமாயிருக்காரு. 12ஆம் இடம் என்ன? விரயஸ்தானம், செலவுகள். அப்போ ஒரு பெரிய செலவு, ஓகே, அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா குரு யாரு? நல்லவர், சுபகிரகம், பூரண சுபத்துவம் பெற்றவர். அப்போ செலவை பிரம்மாண்டப்படுத்தி நல்ல காரியத்துக்காக செலவு பண்ண வச்சுருக்காரு. சார் காசே இல்லை, கடன் வாங்கிட்டு இருக்கோம், இப்போ எங்க சார் நல்ல காரியத்துக்காக நாங்கள் வந்து பண்றது அப்படின்னா கவலை, அது உங்க பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. காசு வர வேண்டியது அது இறைவன் சித்தம், அது கிரகங்களுடைய இது. காசு எப்படியும் ஒன்று வரும். திடீர்னு ஒரு இடத்த வாங்கி ஒண்ணுமே இல்லாமல் இடத்த வாங்கி உட்காந்துருவீங்க, வீட்டை கட்டி. அந்தாண்ட 20 வருஷத்துக்கு லோன் கட்டுறதா இருந்தால் பரவாயில்ல கட்டிக்கலாம். ஆனால் இப்போ வாங்கி உட்காந்துருவீங்க. வாடகை வீட்டில் கூடியிருந்தா இப்போ சொந்த வீட்டில் இருக்கான்ற ஒரு அந்தஸ்து வந்துடும். பிரம்மாண்ட செலவு தான், மலைச்சு போற அளவுக்கு லோன் கட்டணும், ஆமா இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்தஸ்து, லோன் கட்டினாலும் இது உங்க வீடு, உங்க வீட்டுக்காக நீங்க கட்டுறீங்க, எவனோ ஒருத்தனுக்கு வாடகை கொடுக்கல, புரியுது இல்லைங்களா? அந்த ஒரு பாசிட்டிவிட்டியை குரு கொடுத்துறாரு. ஏன்னா அவர் பாசிட்டிவான கிரகம்ன்றதுனால அந்த பாசிட்டிவிட்டியை கொடுத்துறாரு. இறுதியா செலவு கொடுத்தாலும் பாசிட்டிவ் கொடுத்துறாரு. இது வந்து நான் ஒரு உதாரணம் வீடுன்றது. மற்ற கல்யாணம், குழந்தை குட்டி, காது குத்து, இப்படி எல்லாத்தையும் நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே, செலவுகள் அந்த மாதிரி பாசிட்டிவோட வரும். ஓகே, இப்போ குரு யார் உங்களுக்கு? சிம்ம ராசி லக்னத்துக்கு குரு யாரு? சிம்மத்துக்கு குரு யோகாதிபதி. எப்படி? பூர்வ புண்ணிய ஸ்தானமான தனுசுக்கு அதிபதி குரு. அப்புறம் அதே மாதிரி அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி வந்து அவ்வளோ சிறப்பு இல்லையா? அஷ்டமாதிபதினா கெடுதல் தானே கொடுப்பார். ஆமா, பட் ஒரு திரிகோணாதிபதி அஷ்டமத்தையும் தன்னுடைய இதுல வச்சிருந்தா அவரால் கெடுதல் வராது அப்படின்றது ஜோதிட விதி. அவர் வந்து திரிகோணத்தினுடைய இதுதான் செய்வார். ஸோ குரு பேசிக்காக உங்களுக்கு எடுக்க மாட்டார். ஆனா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சில நல்லதையும் கெட்டதையும் சேர்த்து பொதுவாக கலவையாக கொடுத்துருவார். இப்போ 5க்குரியவர் பூர்வ புண்ணியாதிபதியாரு குழந்தை, யூக வர்த்தகம், ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங், இந்த மாதிரியான விஷயங்கள், உயர்கல்வி, எழுத்துத்துறை, பத்திரம், அந்த மாதிரி கலைகளில் பயங்கரமாக மூளை வச்சு கற்பனையை வச்சு எழுதக்கூடிய அந்த மாதிரி செய்யக்கூடிய தன்மைகள், காதல், பூர்வீக சொத்து, குலதெய்வம், இதெல்லாம் குறிக்கிறது பூர்வ புண்ணியம். இப்போ குரு வக்கரமா இருக்காரு. யாரு? இந்த விஷயங்களுக்கெல்லாம் அதிபதி. அப்ப என்ன ஆகும்? இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் லிஸ்ட் இருக்குல்ல, அந்த விஷயத்தெல்லாம் ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த டைம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க, அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். ஆல்ரெடி ரொம்ப காலமாக ஏதோ இழுத்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா அந்த இழுவை சரியாயிடும். உயர்கல்வியில் ஒரு விசா கிடைக்கல, கிடைச்சிரும். பூர்வீக சொத்துல நிறைய தகராறு, பிரச்சனை செட் ஆகல, திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து பஞ்சாயத்து பண்ணி எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருவாரு. குலதெய்வ அனுகூலம் தெரியல, திடீர்னு யாரோ ஒரு ஜோதிடர் ஒரு பிரசன்ன கர்த்தாவை போய் பார்த்து அவங்க சொல்லி கொடுத்து கண்டுபிடிச்சிருவீங்க. அல்லது ஊர்ல ஏதோ ஒரு பெருசு எங்கேயோ 90 வயசுல ஒரு பெருசு வந்து, உங்க தாத்தாலாம் இங்கே தானே போயிட்டு இருந்தாங்க, அதான் உங்க கோயில்னு சொல்லி வழிகாட்டிடுவார் டக்குன்னு. ஏன்னா குரு திடீர்னு ஒரு நன்மையை பூர்வ புண்ணியத்துக்கு கொடுத்துறாரு. Crypto trading, share market, marketing, finance எல்லாம் இதே தான். திடீர் நன்மை. இன்வெஸ்ட் பண்றீங்க, திடீர்னு ஒரு ஸ்டாக்ல போடுவீங்க, லக்கு பூம் ஆகும். இந்த மாதிரி தான். சரிங்களா? ஸோ இது அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதி வக்ரம். அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதி வக்ரம்னா அஷ்டமஸ்தானம் அவமானத்தையும் ஏமாற்றப்பட்டு முதுகில் குத்தப்படுவதையும் கண்டங்களையும் குறிக்கக்கூடியது. மறைமுகமா மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்களையும் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில குறிக்கக்கூடியது 8ஆம் இடம். ஓகே, அப்படிப்பட்ட 8ஆம் இடத்தினுடைய அதிபதி வக்ரமாவது ரொம்ப காலமா ஏதோ நீங்க ஒளிச்சு வச்சிருந்தீங்கன்னா இப்ப வெளில வந்துடும். ஸோ குடும்பத்துல கொஞ்சம் கவனம். திருட்டு வேலை ஏதாவது நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து உங்க வீட்டை மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும். ஸோ பார்த்துக்கோங்க. அது வந்து வரும்போது திரும்ப அதை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம டக்குன்னு ஓப்பனாக சரண்டர் ஆயிடுங்க. ஆமா இதை பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சு. உண்மையா இருந்துருங்க. அப்போ குரு சப்போர்ட் பண்ணிடுவார். ரெண்டாவது, மறைமுகமா இன்வெஸ்ட் பண்ண காசு அல்லது மறைமுகமா கொடுத்த கடன் அதுல ஒரு பிரச்சனையாய் வீட்டுல எல்லாருக்கும் தெரியற சூழ்நிலை வந்துடும். அல்லது ஒரு நகை தொலைஞ்சு போச்சு எப்பயோ, வீட்டுல யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன பொலி போட்டுருவாங்க, தெரிய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இது குருவினுடைய தன்மை. சரிங்களா? ஸோ அப்படி தெரிய வர பட்சத்தில் அதுலேயும் நீங்க போய் சொல்லிக்கிட்டு அதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லைன்ட்டு நீங்க இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகும். ஆமாப்பா பண்ணிட்டேன், தவறி போச்சு அப்படின்னு ஒத்துக்கோங்க, அவ்வளவுதான். இது ஏமாற்றியவர்கள் இப்போ உங்க கண் முன்னாடி வந்து ஆமா நான் ஏமாத்திட்டேன் மன்னிச்சிருன்னு சொல்ற ஒரு காலம் வரும். இந்த டைம் குரு வக்ரமா இருக்கார். ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட சொல்றாரோ வரலையோ, ஆனா உங்க ஏமாற்றத்துக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி ஒரு செய்தி உங்களுக்கு வரும். இது விபத்து அல்லது நீண்ட காலமாக பிரச்சனை, ஏதோ ஒரு இடுப்பு வலி, முட்டி வலி, ஏதோ ஒரு சம்திங், ஒரு நாள்பட்ட வியாதி, அதுல இருந்து ஒரு மாற்றம், ஒரு நன்மை கிடைக்கும்.
புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து இந்த குருவினுடைய தன்மை. விரயத்தில் தானே சார் இருக்கார் குரு. ஸோ விரயம் செலவு பண்ண வச்சிட மாட்டாரா? ஆக்சிடென்ட் இது பண்ணி கிடையாது. எப்போ பண்ணதுக்கு இப்போ நன்மை தான் செய்வார். ஆக்சிடென்ட் மூலமா கூட நன்மை தான் செய்வார். திடீர்னு காலை அடிச்சுக்கிங்க, டாக்டர்கிட்ட போவீங்க, டாக்டர் காலை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது காலில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு, இப்போ நல்ல வேலை ஏர்லி ஸ்டேஜில் வந்துட்டீங்க, பார்த்துக்கலாம், ரெடி, ஓகே, பெருசாக செலவு இருக்காது, இன்சூரன்ஸ் கவர் ஆகிடும் அப்படின்னா அதை விட நல்ல செய்தி என்ன? அப்படிதான், அந்த மாதிரி தான் கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ இதான். அதே மாதிரி திடீர் பணம், ஏதோ ஒரு பிஎஃப், கிராச்சுவிட்டி, எங்கேயோ நீங்கள் எப்பயோ போட்டு மறந்து போன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, எப்பயோ அப்பா தாத்தா இறந்து போயிட்டாங்க, அவங்க ஒரு கம்பெனியில் எப்பயோ வேலை பார்த்தாங்க, அந்த கம்பெனியில் ஒரு ஷேர் வச்சுருந்தாங்க, இன்னைக்கு அது பல லட்ச ரூபாய்க்கு மதிப்பு. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு பணம், இறந்து போன குடும்பத்தாரால் ஒரு நன்மை, பணம், ஒரு உதவி, அது வரும். சரி, அது சரி, அது 100 ரூபாயா இருக்கலாம், 100 கோடி ரூபாயா இருக்கலாம், அது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. ஓகே, பட் வரும், ஏதோ ஒன்று வரும். ஒண்ணுமே இல்லைன்னு சார் தம்பி உங்க தாத்தா பார்ப்பா, ஏதோ ஒரு தகரப்பட்டி மாதிரி ஒன்று வச்சுட்டு இறந்து போயிட்டாப்ல, அந்த தகரப்பட்டி வந்து பார்ப்பா, அதுன்னு இத்து போச்சு என்னன்னு பார்ப்பா. அதை நீங்க திறந்து பார்க்கும்போது காசு பணமா இருக்காது, ஆனா காசு பணத்தை சம்பாதிக்க உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஏதோ ஒரு புத்தகங்களா இருக்கும். உங்க தாத்தாவோட ஆசீர்வாதம் அந்த புத்தகத்தோட இருக்கும் உங்களுக்கு, அதை நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டைம். ஓகே, நான் சொல்றேன், பணமா வந்து கையில கொடுக்க மாட்டாங்க, சிலருக்கு அதுவும் இருக்கும், பட் அதுக்கு இணையான விஷயங்கள் வரும், வேல்யூபிள், அவ்வளவுதான். சரியா? சரி, பாட்டியோட கடைசியா போட்டிருந்த தோடு இருக்கலே ரொம்ப என் பேத்தி தான் எனக்கு, அவளுக்கு தான் இந்த தோடுன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. சொந்தக்காரங்களாம் உனக்கு தான் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இறந்து போயிட்டாங்க, இந்த அம்மா தோடு, பாட்டி தோடு. அதை விட பெரிய கிஃப்ட் என்ன? அந்த தோடு இருக்கிறது பாட்டி கூடவே இருக்கிறதுக்கு சமம் இல்லையா? அந்த மாதிரி, புரியுது இல்லைங்களா? நம்ம முன்னோர்கள் இப்போ சாமி ஆயிட்டாங்க, அவங்க நமக்கு எப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான அந்த தோட்டம் தொடும்போதெல்லாம் நம்ம பாட்டி நம்மளுக்கு வழிகாட்டுற ஒரு ஃபீலிங் கிடைக்காதா? அந்த மாதிரி 8ஆம் இடம்ன்றது மரணம் சம்மந்தப்பட்டது, இழப்பு சம்மந்தப்பட்டது. புரியுதுங்களா? கனெக்ட் ஆகுது பாருங்க இப்படி. ஸோ இதான் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்ல தான் உங்களுக்கு மாற்றங்கள் குருவால. இதை தவிர வேற மாற்றங்கள் ஒன்றும் பெருசா இல்லை. உதாரணத்துக்கு கல்வியில பிரச்சனை வரும், இது வரும் அது வரும், அதெல்லாம் கிடையாது சார், ஒன்றும் பயப்படாதீங்க. சொல்லப்போனால் கல்வியில வந்துட்டு ஒரு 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 ஜம்ப் தான் கிடைக்கும். வக்கர பார்வை 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு ஜம்ப் தான் கிடைக்கும். அதே மாதிரி லோன் கடன்லாம் நல்லது தான் கிடைக்கும். லோன் கிடைச்சி ஒரு பொருள் வாங்குவீங்க, ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு கார் வாங்குவீங்க, லோன் போட்டு அந்த மாதிரி தான் கிடைக்கும். கெடுதல் வராது, பயப்படாதீங்க. சரியா? ஸோ சிறப்பான ஒரு அமைப்பு, கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்தில் குருவினுடைய முழு பலனை நீங்கள் பெறுவதற்கு வைத்தீஸ்வரன் கோயில் போய் முத்துக்குமார சுவாமி வழிபடுங்க. ஏன்னா அவர் தான் சிம்மத்துக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதியான மேஷத்தினுடைய அதிதேவதை முத்துக்குமார சுவாமி. ஸோ அவரை பிடிங்க, ரொம்ப சூப்பராக வழி நடத்துவார். பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா உங்கள் நட்சத்திரம் பௌர்ணமி அல்லது உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க, இன்னும் சிறப்பு. சரியா? இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் சிம்மராசி லக்னமாக இருந்து உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் எழுதுங்க. அது வந்து மற்ற நேயர்களுக்கும் ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும்.
நம்ம பதிவை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கன்சல்டேஷன்ஸ் வேணும்னா கீழே நம்பர் தெரியுது, அது கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் கன்சல்டேஷன் பண்ணி தரலாம். சரி நேயர்களே, இந்த பதிவுத்தோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.